Hi friends, welcome to Veni's Kitchen. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா venpongal எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் மார்னிங் டைம் டிஃபனாக செஞ்சு சாப்பிட்லாம். நான் இந்த வெண்பொங்கலை குக்கரில் தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். venpongal பண்ணுறதுக்கு தேவையான ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அந்த கப்புக்கு அரை கப் அளவுக்கு நான் பாசி பயிரை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி, அரை கப் பாசி பயிருக்கு 2 கப் தண்ணி அளவு வச்சு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி மேலே விசில் போட்டு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 விசில் விட்டுருங்க. 4 விசில் வந்து ப்ரெஷர் எல்லாம் அடங்கிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றி பச்சரிசியும் பாசி பயிரும் நல்லாவே குழஞ்சி வந்திருக்கு. அதை நம்ம யூஸ் பண்ணுற கரண்டியாலே நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கடைசியாக நம்ம அது மேலே தாளித்து ஊற்றிடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாகவே நெய் சேர்க்கணுன்னு இல்லை, நெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா அதை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அப்புறமா 2 மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் பிடிக்கணும் அந்த மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் இஞ்சியை நான் தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக கேஷ்யூ நட் முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தாளித்து முடித்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம அந்த பொங்கலில் இந்த தாளிப்பை உள்ளே ஊற்றிடலாம். தாளிப்பை உள்ளே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, venpongal ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.